இன்றைக்கு ஒரு அருமையான சகோதரி சிஸ்டர் பிரபா அவர்கள் நம்ம தெய்வ செய்தியும் ஒரு சாட்சியும் பகிர்ந்து கொள்வாங்க. Over to you, Sister Prabha.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் என்னையும் ஒரு சாட்சியாய் எழுப்பின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை அன்பாய் நேசிக்கிறேன் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே நீர் செய்ய நினைப்பது ஒன்றுமே தடை ஏசப்பா. அந்த மன உறுதியோடு அப்பா உமக்காக ஆண்டவரே செய்கிற இந்த காரியத்தை ஆண்டவரே உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, என் வாயோடு நீங்க இருங்க ஏசப்பா, நான் அல்ல நீங்களே என்னை மூடி மறைத்து காத்துக் கொள்வீராக. எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னோட பேர் பிரபா. ஆஹ்
Sister, I would you want to உங்க video, you don't mind, you can put on your video also.
Okay. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட ஆண்டவர் நமக்காக பல காரியங்களை நமக்காக செஞ்சிருக்கிறாரு. அந்த நோக்கத்துக்காக நம்மளையும் தெரிஞ்சிருக்கிறார். அந்த விதமாக பாத்தீங்கன்னா ஒரு வசனம் எனக்கு கொடுத்தாரு. எபேசியர் ஆறு பதினெட்டு, எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ண வே பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா ஆறு விதமான காரியத்தை ஜெபத்தோடு ஆண்டவர் பவுல் எழுதியிருக்கிறாரு. பவுல் எழுதும் பொழுது சிறைச்சாலையிலிருந்து எழுதியிருக்காரு இந்த எபேசு எபேசு நிருபத்துல. அந்த சிறைச்சாலையில இருப்பது ஆண்டவர் அழகா அவர் கூட பேசி பல காரியத்தை ஜெபத்தின் மூலமாக அவரை வழிநடத்தியிருக்கிறாரு. அதே போல மக்களை வழி நடத்த வேண்டும் என்று ஒரு உந்துதலை பவுலுக்குள்ள கொடுத்திருக்கிறாரு. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து உயிர்த்தெழுந்து முப்பது வருஷத்துக்கு பின்னாடி இந்த சிறைச்சாலையில இருக்கும்போது எழுதியிருக்கிறாரு. இந்த நிருபத்துல நம்மளுக்கு பல ஆலோசனை ஜெப ஜெப எப்படி பண்ண வேணும்னு சொல்லி பல ஆலோசனையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்போ அவரே சொல்றாரு, அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டும்படி தைரியமாய் பேசத்தக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவருக்குள்ளர அந்த சுவிசேஷத்தினுடைய காரியங்களை வந்து ஆண்டவர் நம்மளுக்குள்ள தைரியமா பேசணும்னு சொல்லி ஒரு வாஞ்சை அவருக்குள்ள இருக்கு. அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிப்பதற்கு என் வாக்கு எனக்கு கொடுக்கும்படி எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள். அப்போ அவர் ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கிறார்.
எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்போ அவருக்காக அவர் ஜெபம் பண்ணாலும் மற்றவர்கள் வந்து எனக்காக ஜெபம் பண்ணணுங்கிற ஒரு வாஞ்சை. அப்போ மற்றவர்கள் எப்படி ஜெபம் பண்ண வேண்டுங்கிறத ஆலோசனையாவும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்போ அந்த ஆலோசனை வந்து பயங்கரமான ஒரு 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 உந்துதலை நம்மளுக்குள்ள ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட ஒரு உந்துதல் தான் என்னோட வாழ்க்கையில நடந்துச்சு. ஆஹ் எனக்கு சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு ஆர்சி ஸ்கூல்ல படிச்சதுனால அந்த சர்ச்சை பார்த்த உடனே தினமும் யார் சொல்றாங்களோ இல்லையே, எனக்கு எப்படி செட் ஆச்சுன்னே தெரியல, ஆனா உள்ள போய் ப்ரேயர் பண்றது, திரும்ப ரிட்டர்ன் வரும்போது ப்ரேயர் பண்ணுவாங்க, மணி அடிக்கும் பொழுது ப்ரேயர் பண்றது, இந்த மாதிரியான விஷயம் ப்ரேயர்னு இல்லாம என்னோட விஷயத்த எனக்காக எனக்காக அப்படின்னு சொல்லி, எனக்கு ஆசையா இருக்கு எனக்கு ஆசையா இருக்கு நான் வரேன் வரேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த இடத்துல போய் நான் ஜெபம் பண்ணாம வரமாட்டேன். அது ஜெபங்கிறதே எனக்கு அப்ப தெரியவே தெரியாது. அப்போ ஆண்டவர் அழகா அந்த அந்த நாட்களில என்னை நடத்தினாரு. எயித்து வரைக்கும் அங்க படிச்சதுனால அந்த அந்த எயித் ஃபுல்லாமே அந்த வருஷம் எட்டு வருஷமும் ஆண்டவர் என்னை அழகா அந்த சர்ச்சுக்குள்ள போய் வர எனக்கு கிருபை செஞ்சாரு. அதுல ஒவ்வொரு விஷயமும் அந்த ஆர்சி முறைப்படி எல்லாமே நடத்துவாங்க. அதுல ஒவ்வொன்றுலயுமே ஒரு பார்ட்டிசிபேட்டே பாத்தீங்கன்னா ஒரு ஆர்வத்தோட செய்வேன். அப்ப அது ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு ஆறுதலா இருந்தது, ஆசையா இருந்துச்சு. ஒரு நாள் டியூஷன் படிக்கும்போது, பக்கத்து வீட்டுல டியூஷன் படிக்கும்போது யோபு கதை பத்தி சொன்னாங்க. அப்போ அவ்வளோ ஆசையா நான் கேட்டேன் யோபுவோட கதைய. அப்ப இப்படியெல்லாம் அந்த காலத்துல இப்படி இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளார ஒரு ஆசை, எப்படி ஏசப்பா எப்படி இப்படியெல்லாம் இருக்க முடியும், இப்படியெல்லாம் இருக்க முடியுமா ஒரு மனுஷனால அப்படின்னு சொல்லி நான் அவ்வளோ ஆசையா அது அதனுடைய காரியங்கள் வந்து எனக்குள்ளார அப்படியே ஒரு மாதிரி ஆசைப்பட ஆரம்பிச்சது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த ஜபத்தோட்ட ஜெயகீதம் அந்த அந்த ஒரு புக்கு வரும். பக்கத்து வீட்டுல ஓடி போய் படிச்சுட்டு யாருக்கு தெரியாம ஓடி போய் படிச்சுட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி டெய்லி ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம அந்த புக்கு எப்பெல்லாம் கை கிடைக்குதோ அப்பெல்லாம் படிச்சுட்டு வந்துடுவேன். அந்த மாதிரியான ஒரு உந்துதல் வந்து ஆவியானவர் எனக்குள்ள கொடுத்தாரு. அது எப்ப புரிஞ்சுதுன்னா இப்ப இப்ப அதாவது கடந்த ஒரு நான் அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளாரதான் எனக்குள்ள புரிஞ்சுது. எப்படின்னா நம்மளை குறிச்சு ஆண்டவர் வந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் இடைப்பட்டு ஒரு பிளான் பண்ணிருப்பாங்க. இந்த இந்த பொண்ணை இந்த குளம் கோத்திரத்திலிருந்து ஒருத்தனை உயர்த்துவேன் என்ற வேத வாக்கியத்தின்படி ஆண்டவர் என்னை அழகா எடுத்து குலத்துக்கும் கோத்திரத்துக்கும் என்னை பிரிச்சு வேறு பிரிச்சு அவருக்காக அப்படியே நட்டு வச்சிருக்கிறார். அந்த வேர் பரிசுத்த ஆவியானவர் பிதா குமாரன் மூன்று பேரும் சேர்ந்து அவருக்குள்ள என்னை வேரூற்ற வச்சிட்டார். அந்த ஒரு கன்க்ளூஷனுக்குள்ள வந்தனது வெரி ஃபேண்டாஸ்டிக் காட் அப்படின்னு நான் நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான காரியங்களுக்காக நான் ஜெபம் பண்ணும் பொழுதும் இந்த காரியத்திலிருந்து எனக்கு ஆண்டவர் அழகா பேசினாரு.
பாத்தீங்கன்னா எந்த சமயத்திலும் போட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வார்த்தை என்னன்னா எந்த சமயத்திலும். அப்ப எந்த சமயத்திலும் நம்ம ஜெபம் பண்றது எப்படின்னா, நாம எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, எனக்கு வேணும், எனக்கு இது செய்து கொடுங்க, எனக்கு அது பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்னோட ஜெபம் அப்படித்தான் இருந்துச்சு. அதே மாதிரி சின்ன சின்ன ஜெபமாவும் இருந்துச்சு. அவர் சொல்ற ஒரு ஆலோசனை எந்த சமயத்திலையும் போட்டிருக்குது. எந்த சமயத்துல அப்படின்னா, நாம வந்து சந்தோஷமா இருக்கும் பொழுது, துக்கமா இருக்கும் பொழுது, வேதனையா இருக்கும் பொழுது, இடுக்கணா இருக்கும் பொழுது, அதே மாதிரி ஒரு ஒரு நிகழ்வு மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்பொழுது நம்ம மனசு பாதிக்கப்படும். அப்பதான் அந்த ஜெப வாஞ்ச வரும். அதே போல ஒருத்தர் கஷ்டமா இருக்கும்போது சரி, சந்தோஷமா இருக்கும்போது நன்றி சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கைய பவுல் வந்து நம்மளுக்கு ஆலோசனையா கொடுத்திருக்கிறார். எந்த நேரத்திலும் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் சொல்லி லூக்கா பதினெட்டு ஒண்ணுல போட்டிருக்குது. அதே போல எப்பொழுதும் சந்தோஷமா விண்ணப்பம் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்குது. அந்த மாதிரியான காரியத்துல ஒரு ஆலோசனையை நம்மளுக்கு கொடுக்கறது என்னன்னா, எந்த சமயத்திலும், எந்த சமயத்திலும் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம் ஆண்டவர் கொடுத்த ஒரு நாள்ல எந்த சமயத்திலும் நம்மளுக்கு ஜெபம் பண்ண முடியும். எப்படின்னா, ஒரு சின்ன சின்ன வேலையாகட்டும், எந்த வேலை இருந்தாலும் சரி, நம்ம அஹ் நம்மளை குறிச்சு நம்மளை ரெடி பண்ற காரியமாக இருந்தாலும் சரி, வீட்டு குறிச்சு வீட்டு வேலைகள் இருந்தாலும் சரி, ஊழியத்துக்கு போனாலும் சரி, நம்ம தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை இருந்தாலும் சரி, எந்த சமயத்திலயும் நம்மளால ஜெபிக்க முடியுங்கிறது பவுல் ஆணித்தரமா நம்மளுக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்திருக்கிறாரு. அதே போல சகல வித சகல விதமான வேண்டுதலோடும், சகல விதமான வேண்டுதல் அப்படின்னா நாம ஜெப காரியத்துல நாம நினைச்சிருப்போம், ஆஹ் சரி ரைட்டு, நம்ம இந்திய தேசத்துக்காக ஜெபிக்கலாம், நம்ம ஒரு ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நம்ம ஒருத்தர் யாராச்சும் ஜெப குறிப்பு கொடுத்தாங்கன்னா ஜெபத்துல ஆண்டவரை ஆசீர்வதிங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதே நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ, நம்மளுக்கு கூட பழகுனவங்களோ, நம்ம சபையோ இல்ல நமக்கு நெருக்கமானவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா டீப்பா பண்ணுவோம். டீப்பான எல்லாத்தையும் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவோம். அந்த பேட்டனை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதாவது சொந்த பந்தம் மாத்திரம் இல்ல, மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபம் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு ஆலோசனையா பவுல் நம்மளுக்கு கொடுக்கிறார். சகல விதமான வேண்டுதல், சகல விதமானனா ஒவ்வொரு விஷயத்திலையும் டீப் பிரேயர் கேட்கிறார். அதாவது மேலோட்டமா இல்லாம டீப்பா கேட்கிறார். அப்படித்தான் யோபு வந்து யோபுக்கு ஒரு ஆலோசனையா ஆண்டவர் கொடுத்தாரு. எப்படின்னா, நீ வந்து உன் சகோதரர்களுக்காக ஜெபம் பண்ண, அப்பொழுது உன்னோட சிறையிருப்பு போகும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவரு அவர் சொன்ன மாத்திரத்துல ஒபே பண்ணி அவங்களோட ஆஹ் சகோதரருக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஜெபம் பண்ணும்போது அவங்களோட சிறையிருப்பெல்லாம் மாறி ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றார். இழந்து போன எல்லாத்தையும் திரும்ப பெற்றார். இதே மாதிரிதான் என்னோட வாழ்க்கையில நடந்த விஷயம் என்னன்னா, நான் கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா எனக்கு இதேதான் அப்படின்னு சொல்லி, வாழ்க்கையில எனக்கு இந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல எல்லாமே கேட்டுட்டே இருப்பேன். அப்ப எல்லாமே எனக்கு கிடைச்சது. நல்ல ஒரு கணவர், வீடு, எல்லாமே சொத்து, அந்த மாதிரியான எல்லா விஷயம் கிடைச்சது. ஆனா உள்ளுக்குள்ளார பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய விஷயத்துல வந்து எனக்கு எப்படி முன்னேறது, எப்படி ஜெபிக்கிறது, என்னன்னு ஜெபம் பண்ணுவேன். ஆனா வந்து எப்படி அதுல இருந்து முன்னேறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு இலக்கு. அதுல ஆண்டவர் கத்துக் கொடுத்த விஷயம் என்னன்னா, அஹ் பதினாறு வருடங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து அவரை ஆண்டவருடைய காரியத்துக்குள்ளார எடுத்துக்கொண்டார். அவர் இருக்கும் பொழுது அவர் சொல்லி நான் ஞானஸ்தானம் எடுத்தேன். அவருக்கும் ஞானஸ்தானம் என்ன என்னன்னு தெரியாது, எனக்கும் என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு மீட்டிங்ல சசியண்ணா எல்லாரும் ஒரு மீட்டிங், ஒரு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷமே பதி பதினேழு வருஷம் ஆச்சு. அந்த டைம்ல ஒரு மீட்டிங் போயிருக்கேன். ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டேன்னு ஒரு ஆசையை கேட்டா அவரு, உனக்கு ஓகேனா ஓகே அப்படின்னு சொன்னார். ஏன்னா எனக்கு அதை பத்தி எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. அப்ப ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஆசையா ஓடி போய் ஞானஸ்தானம் எடுத்துட்டு வந்ததுல இருந்து, அந்த வந்த நாட்களிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளார அவர் ம- ஒரு ஒரு அஞ்சு மாசத்துல மரிச்சு போனார். அப்போ நான் அந்த டைம்ல வந்து ஆண்டவர் வந்து ஆண்டவர்கிட்ட நான் கேட்கவே இல்லை, ஏசப்பா ஏன் இப்படி நடந்ததுன்னு கூட கேட்க என்னால முடியல. ஏன்னா அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்கும் பொழுது ஆண்டவர் என்னோட கூட பேசுறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அது அவருதான் பேசுறாரான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா அந்த வார்த்தை மட்டும் எனக்குள்ள கிரிகை செஞ்சுட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அவரு கூட கோபம் வரல, எதுவுமே திரும்பி பேச கூட என்னால முடியல. என்னோடு கூட இருக்கிறார், என்ன அடுத்து என்ன நடக்கணும், அடுத்து நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தேன் இல்லையா. வேற எந்த விஷயத்தை குறிச்சு நான் கேட்கவே இல்லை, டிஸ்கஷன் பண்ணவே இல்லை. ஆனா என் கையில அடுத்த ஒரு நிமிஷமே என்னோட ஃப்ரெண்டு மூலியமா ஒரு ஸ்தோத்திர பலி புக்கு எனக்கு கிடைச்சது. ரொம்ப நாளா அண்ணன் வீட்டுல ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் பத்தி அவங்க எல்லாரும் ஜெபிப்பாங்க, சொல்லி சொல்லி ஜெபிப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஜெபிக்கும் பொழுது எப்படி இப்படியெல்லாம் ஜெபிக்க முடியுது, என்னைக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த வேதத்தை பத்தி அவரை பத்தி நானும் இந்த மாதிரி ஜெபிக்கணும், வர்ஷிப் பண்ணணும்னு நான் ரொம்ப வாஞ்சியா இருந்தேன். அந்த அந்த டைம்ல படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஸ்தோத்திர பலி புக்கு கிடைச்சது. அப்ப அதை முட்டி போட்டு ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஸ்தோத்திர பலி சொன்னேன். எங்களுதுல பாத்தீங்கன்னா வெளியே வர முடியாது, வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். பல வித காரியங்களில பல விதமான காரியங்கள் என்னோட வாழ்க்கையில பேச்சு, மத்தவங்களுடைய பேச்சு என் காதுல வந்துட்டு நான் அமைதியாவே இருந்தேன். ஏசப்பா இது எல்லாமே ஆண்டவரே நான் இல்லை, நீங்க தான் அப்படின்னு சொல்லுவேன்.
ஏசப்பா நீங்க தான், நீங்க தான், ஏன் எனக்கு இப்படி நடந்து நான் கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு தகுதியே இல்லைன்னு அப்போ புரியலினாலும் எனக்கு இப்போ புரிஞ்சது. ஆண்டவர் அவ்வளோ அழகா நேர்த்தியா என் மகனையும் என்னையும் அந்நாள் இருந்து இந்நாள் வரைக்கும் பாதுகாத்து வந்துட்டு இருக்கிறார். யாரோட கைக்கு என்னை ஒப்பு கொடுக்கவே இல்லை. அதுதான் ஒரு பெரிய விஷயம். அம்மா வீட்டு சைடாகட்டும், அவங்க வீட்டு சைடாகட்டும், யார் இடத்துல ஒப்பு கொடுத்துல தனிமைப்படுத்தினார். ஒவ்வொரு விஷயத்திலையும் தனிமைப்படுத்தினார். அந்த தனிமைப்படுத்துதல் வந்து உணர்ந்து கொள்ள எனக்கு இப்போ ஒரு ஏதுவான ஒரு சமயமா இருந்துச்சு. ஏன்னா தனிமையா இருக்கும் பொழுது நிறைய பேர் ஆண்டவருக்காக நின்றுருக்காங்க, ஆண்டவருக்காக பேசியிருக்காங்க, ஆண்டவர் கூட இடைப்பட்டிருக்காங்க. அந்த காரியமெல்லாம் இப்ப இப்பதான் எனக்கு அழகா ஒரு தனிமையா இருக்கும் போதுதான் ஆண்டவர் என்னை யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அப்பா இது முடியல, இது கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி விஷயத்துல என்னால ஜெயிக்க முடியல அப்படின்னு கேட்கும் போதும் கூட ஆண்டவர் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு தோளை தட்டி கொடுக்குற மாதிரி, எனக்குள்ள பேசுற மாதிரி, உன்னோட நான் இருக்கேன், அந்த ஒரு வார்த்தை தவிர வேற எதுவுமே பேச மாட்டார். அப்புறம் அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது கேட்டாலும் கூட அது கிடைக்காது, நோன்னு சொல்லிடுவார். ஆனா ஜெபத்திலேயாகட்டும் வேற எந்த விஷயத்திலேயாகவும் முன்னேறி போறதுக்கு மட்டும் ஒரு இது கிடைச்சது. அந்த விஷயமெல்லாம் புரியறக்கே ரொம்ப நாள் ஆச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆண்டவர் வந்து என்னைய அழகா வந்து வழி நடத்தினாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா மூணாவது காரியம் விண்ணப்பத்தோடும். அந்த விண்ணப்பம் அப்படிங்கிற காரியம் எப்படின்னா, அந்த விண்ணப்பம் பவுல் எப்படி அழகா சொல்றாருன்னா, எல்லா விதத்திலையும் விண்ணப்பத்தோடு அப்படின்னு சொல்றாரு. அந்த விண்ணப்பம் எப்படி கர்த்தரிடத்துல ஏறெடுக்கணும் அப்படின்னா, என்னோட வாழ்க்கை பொறுத்து பாத்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் கூட ஒரு ஃப்ரெஷ்ஷா வைக்கும் போது கூட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா இது எந்த ஆபத்து நாசம் மோசம் இல்லாதபடிக்கு இந்த சிலிண்டர்ல இருக்கிற எல்லா கேஸும் எங்களுக்கு பிரயோஜனப்படணும், அது உங்களுடைய நாமத்தின் மகிமைக்காகன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணி தான் அந்த சிலிண்டர் வைப்பேன். ஏன்னா அந்த சிலிண்டர்ல ஒரு நாள் எனக்கு ஆண்டவர் ஒரு ஒரு ஆபத்துல இருந்து கா காப்பாத்தினாரு. ஒரு நாள் அடுப்பு பத்த வச்சுட்டு அப்படியே போயிட்டு ஒரு ஒரு நாள் ஃபுல்லா ஒரு எட்டு மணி நேரம் அந்த அடுப்பு எரிஞ்சுட்டே ஸ்லோல எரிஞ்சுட்டே இருந்தது. ஆனா ஜன்னல் திறந்துதான் இருந்தது, காத்தடிக்கல, எதுவுமே பண்ணல. வந்து பாக்குறேன் அப்படியே அழகா அந்த புண் ஒரு அந்த வச்சிருக்கிற பாத்திரம் கூட ஒண்ணுமே ஆகல. ஆண்டவருக்கு நன்றி சொன்ன. அதுல இருந்து ஏசப்பா நான் இந்த சிலிண்டர் எப்ப நான் கையில எடுத்து மாத்தி வைக்கிறேனோ அப்ப இருந்து நான் வந்து ஜெபம் பண்ணாம வைக்க மாட்டேன்னு ஒரு பொருத்தனை பண்ணேன். இது வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கிற ஆண்டவருக்கு நன்றி. அப்படிப்பட்ட விண்ணப்பம் என்னோட வாழ்க்கையில செயல்படுச்சு. அதை இன்னும் ஆண்டவர் அழகா என்னை காப்பாத்திட்டு வந்துட்டு இருக்கிறார். அதே மாதிரி மற்றவர்களுக்காக செய்கிற விண்ணப்பமும் அழகா எங்களுக்கு கொடுத்தாரு. ஹம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஜெபிக்கும் பொழுது அஹ் நான் சொல்லுவேன் என் ஃப்ரெண்டு கிட்ட, ஏ உனக்காக நான் ஜெபம் பண்றேன், எனக்காக நீ ஜெபம் பண்ணல அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது அதுதான். அப்படி ஆண்டவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த விண்ணப்பம் எப்படி பண்ண வேண்டும் அப்படிங்கிறத பத்தி அழகா பவுல் மூலியமா சொல்லியிருக்கிறாரு. எப்பொழுதும் சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணின்னு சொல்லி பிலிப்பு அதிகாரத்துல ஒண்ணு மூ மூணு பதினொன்னு வரைக்கும் சொல்லியிருக்கிறார். எப்பொழுதும் சந்தோஷத்தோடு. அந்த விண்ணப்பம் ஆண்டவர்கிட்ட போகும் பொழுது சந்தோஷத்தோடு தான் இருக்கணும். துக்கமா போனாலும் அதுக்கு நன்றி சொல்ற விதமா தான் இருக்கணும். ஏசப்பா உங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை, எல்லாமே அறிஞ்சிருக்கிறீங்கிற ஒரே ஒரு ஒரு உறுதியோட தான் நம்ம அவர்கிட்ட போகணும். அடுத்தது ஆவியினாலே ஜெபம் பண்ணின்னு போட்டிருக்குது. நாலாவது காரியம் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒண்ணுல பாத்தீங்கன்னா அந்த காரியத்துல எல்லாமே ஆவிக்குள்ளானேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆவிக்குள்ள ஆண்டவர் வந்து ஆவிக்குரிய முறையில நம்மளை நிரப்பி ஜெபம் பண்ண வைக்கிறார். அப்போ உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உயிரடையும் சொல்லி அவ்வளோ பெரிய அற்புதம் நடந்துச்சு. ஆவியினாலே ஜெபம் பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எந்த விதமான காரியங்கள் இருந்தாலும் சரி, செத்து போய் கிடக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உயிரடையுங்கிற அந்த ஆவிக்குரிய ஜெபத்தை பவுல் அழகா நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி உம் மன உறுதியோடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. மன உறுதி எப்பொழுதும் ஜெபத்துல நம்மளுக்கு ஒரு மன உறுதி வேணும். மன உறுதி இருந்தாதான் மற்றவர்களுக்காக ஜெபிப்பது இருந்தாலும் சரி, நம்மளுக்காக நம்மளுக்கு நாமளே ஜெபிக்கும் பொழுதும் கூட கரெக்டாக இருக்கும்போது அந்த மன உறுதி நிச்சயமா வேணும்னு சொல்லி பவுல் நம்மளை வலியுறுத்துறாரு. அப்படிப்பட்ட ஜெபம் நம்ம வாழ்க்கையில இடைப்படணும். அடுத்தது வந்து விழித்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லி, எப்பொழுதும் விழித்து கொண்டிருங்கள் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம விழிக்க முடியாது, ஒரு ரெஸ்ட் தேவைதான். ஆனா ஆவிக்குரிய காரியங்களில விழிச்சிருக்கணும். எப்பொழுது நம்ம மனசு ஆண்டவரோடு கூட இடைப்படும் இடைப்படும் பொழுது அந்த ஜெப வாழ்க்கை இன்னும் பிரகாசிக்குமா பிரகாசமா இருக்கும் போது. அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கை எனக்குள்ள கிடைச்சது. எனக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனா சமையல் பண்ணும் பொழுது அவ்வளோ காரியங்களும் எனக்கு எப்படி செய்வேன்னு தெரியாது. ஆனா செஞ்சு கரெக்டா ஒன் ஹவர் அந்த மாதிரி முடிச்சிருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கையும் அனுபவத்தையும் அப்படிப்பட்ட ருசிகரமான காரியத்தையும் ஆண்டவர் எனக்குள்ள கொடுத்தாரு. அதே போல ஒவ்வொருத்தரும் விழித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அஹ் பவுல் அவ்வளவு அழகா நமக்குள்ள ஒரு ஆலோசனையா கொடுத்திருக்கிறார். அதுல பாத்தீங்கன்னா அஹ் நீதிமொழிகள் பதினஞ்சு எட்டுல செம்மையானவர்களின் ஜெபமும் பிரியன்னு போட்டிருக்குது. செம்மையானவர்கள் அப்படின்னா ஆண்டவருக்கு உகந்த பாத்திரம், ஆண்டவருக்கு பிரியமான பாத்திரம், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், ஆண்டவருக்காக நிற்கிற பாத்திரம். எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவருக்காக நிற்கிற பாத்திரமா நம்ம இருக்கும் பொழுது அவருக்கு பிரியமான ஒரு ஜெப வீராங்கனையா நாம மாற முடியும். அதே மாதிரி ஆண்டவர் சொல்லிருக்க, என்னுடைய வீடு ஜெப வீடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நம்மளுடைய சரீரமே அவருடைய ஜெப வீடா இருக்கு. அப்போ நம்ம அந்த சரீரத்தை எந்த விதத்துல யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே கூடாது. அப்படிப்பட்ட ஜெப வீடாக நம்ம மாறணும். எந்த நாம அப்படி போகும் பொழுது ஒரு வீட்டுக்கு போனாலோ ஒரு ஆலயத்துக்கு போனாலோ யார் இடத்துல இருந்தாலோ அந்த ஜெப வீடுன்னு நமக்குள்ள மனசுக்குள்ள தோணுச்சுன்னா அந்த வீட்டுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. போகும் பொழுதே ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், ஒரு சமாதானம் உண்டாகும்.
முதல்லாம் வந்து நம்ம பேசும்பொழுது ஒரு மாதிரி, நானே அப்படிதான் உணர்ந்திருக்கிறேன். யார்கிட்ட பேசும் பொழுதும் பழகும் பொழுது ஒரு விதமா இருந்துச்சு. ஆனா இப்ப ஆண்டவருக்குள்ளார வரும் பொழுது வர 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 ஆஹ் அந்த பேச்சிலிருந்து நடையிலிருந்து உடையிலிருந்து எல்லாமே ஒரு ஆண்டவரோட கண்ட்ரோலுக்குள்ள போயிடுச்சு. நாமளே நினைச்சாலும் சரி, அது யாருனாலும் அவர்கிட்ட பிரிக்கவே முடியாது. அவர் தான் சொல்ற, யாரும் திறக்கக்கூடாத கதவை திறக்கிறவர், யாரும் பூட்டக்கூடாத கதவை பூட்டுகிறவர். எந்த இடத்துல பூட்ட வேண்டுமோ அவர் பூட்டுவார், எந்த இடத்துல திறக்க வேண்டுமோ அவர் திறப்பார். அப்படிப்பட்ட வாழ்க்கையோடு ஒன்றி பவுல் வைத்த அனுபவத்தை நம்மளுக்கு ஒரு ஒரு அனுபவ பாடமா நம்மளுக்கு கற்றுத்தர போறார், கற்று தந்திருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சித்ததுன்னு போட்டிருக்குது. யாக்கோபு அஞ்சு பதினஞ்சுல பிணியாளியுடைய ஜெபம் அப்படின்னா நாம எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய காரியமும் மாறும், மற்றவர்களுடைய காரியமும் நம்ம நான் அவரு கர்த்தராக இயேசு கிறிஸ்து பிதா இவர்களை நம்மளை தெரிந்து கொண்ட சீஷர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருமே அன்பிட் தான். ஆனாலும் அவர்களுடைய ஜெபத்தை எவ்வளவு அழகா ஆஹ் பரலோகத்துல நிலை பெற வரைக்கும் அவருக்காக அவர்களை எடுத்துக்கொண்ட விதமும் எவ்வளவு அழகா இருக்கு. பவுலாகட்டும், அப்போஸ்தலர்களாகட்டும், சீஷர்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, பேதுருவாகட்டும், யாராக இருந்தாலும் அன்பிட் தான். ஆனாலும் அவருக்கு தகுந்த பாத்திரமா ஃபிட்டா வச்சார். அதுதான் விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சித்தது. பாத்தீங்கன்னா பவுலோட ஜெபத்தை ஒரு ஒன்பது விதத்துல ஆண்டவர் அழகா அவருக்காக ஆஹ் ஒவ்வொரு சபைக்கும் பேசும் பொழுது ஒவ்வொரு தேவைக்காக கூட ஒரு ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. ஜெபத்தை பத்தி பேசியிருக்கிறார். பவுல் பாத்தீங்கன்னா ரட்சிப்பின் தேவைக்காக ஜெபிச்சார். எப்படி ஜெபிச்சார்னா ரட்சிப்பின் தேவைக்காக. ரோமர் பத்து பத்து. அவரோட ரட்சிப்பும் முக்கியம், மற்றவர்களோட ரட்சிப்பும் முக்கியம். அதே போல பவுல் ஜனங்களின் மனக்கண்களை திறக்கும்படி ஜெபிச்சார் போட்டிருக்குது. அது எபேசியர் ஒண்ணு பத்தொன்பதுல. அப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மனக்கண் திறந்தா தான் மற்றவர்களுடைய மனக்கண்கள் திறக்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு உந்துதலை தருவார். அதே போல ரெண்டு மூணாவது காரியம் வல்லமைக்காக ஜெபித்தார். அப்போ நாம வல்லமையா ஜெபித்தாதான் மற்றவர்களுக்காகவும் வல்லமைக்காக ஜெபிக்க முடியும், வேண்டிக் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து அழகா அவர் வந்து எபேசியர் மூணு பதினஞ்சுல நமக்கு உணர்த்திருக்கிறார். அடுத்தது ஐக்கியத்துக்காக ஜெபம் பண்ண ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். ஐக்கியம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, நம்மளுக்காக நம்ம வேண்டிக் கொள்ள விட நம்மளுக்காக ஜெபம் பண்றவங்க அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்றங்கிற ஒரு ஐக்கியம் இருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஐக்கியத்தை விரும்புறார், ஒரு மனதை விரும்புறாரு. அந்த ஒரு மனம் இருந்துச்சுன்னா எல்லா விதமான காரியத்தை நம்ம ஜெயிக்க முடியும். குடும்பமாகட்டும், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, நம்மளுக்காக எந்த நேரத்திலையும், அதாவது நம்ம சொல்லிதான் ஜெபிக்கணுங்கிறது இல்ல. அந்த ஐக்கியம் ஆனா ஆவியானவர் இவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர்கள் சொல்றதுக்கு முன்னாடியே ஜெபிச்சிருப்பாங்க. கேட்கும் பொழுது அதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரியாக ஆண்டவர் பவுல ஒரு ஒரு ஆலோசகரா எடுத்திருக்கிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய தேவைக்காக ஜெபித்திருக்கிறார். அன்பில் வேறு வேரூன்றி நிலை பெற வேண்டும் சொல்லி எபேசியர் மூணு பதினேழுல கொடுத்திருக்கிறாரு. ஆஹ் ஆவிக்குரிய தேவைக்காக நம்மளுக்கு நிச்சயமா ஆவிக்குரிய தேவை. ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும் பொழுது நமக்காக அனைத்தையும் விட்டு சென்றிருக்கிறாரு. ஆனா பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்காக நான் விட்டு செல்றேன்னு சொல்லி அவரு நம்மளுக்காக எல்லா இடங்களிலும் நிரப்ப வேண்டிய இடத்துல நிரப்புறாரு. எந்த இடத்துல அன்பின் தேவை வேணுமோ, ஜெபத்தின் தேவை வேணுமோ அப்படிங்கிற ஒரு உணர்வுள்ள இருதயத்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய அறிவு. ஆவிக்குரிய அறிவு எந்த நேரத்துல எப்படி ஜெபிக்க வேணும், யாருக்கிட்ட எப்படி பேச வேணும், எந்த இடத்துல உட்கார வேணும், எந்த இடத்துல நிக்க வேணும், நம்ம எந்த இடத்துக்கு போக வேணுங்கிறது வரைக்கும் அந்த அறிவுக்காக பவுல் ஜெபம் பண்ணிக்கிறார் எபேசியர் மூணு பதினெட்டு பத்தொன்பதுல. அடுத்தது ஏழாவது காரியம் பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய பூரணத்துக்காக ஜெபம். ஆவிக்குரிய பூரணம் அப்படின்னா அதாவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூணு பேரும் எப்படி அவர்கள் நம்மளை ஃபிட் பண்ணி கரெக்டா அந்த பூமிக்கு அனுப்பிச்சு அவரோட தேவைக்காக பயன்படுத்தி அவருக்காக வாழ்றதுக்கு அவங்கள நம்மளை அழைச்சு கொண்டு போறாரோ அந்த பூரணத்துக்காக நம்ம ஜெபிக்க வேணும். அதாவது வந்தோ போனோம் அப்படி இல்லாம அவரோட வேலை செய்வதற்கு, அவரோட காரியங்களை நிவர்த்தி செய்வதற்கு, அவரு எப்படி மற்றவர்களுக்காக இரக்கமும் மனதுருக்கமும் இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அந்த ஜெப வாழ்க்கை, அவர் செஞ்ச அற்புதம், இந்த காரியத்துக்காக பூரணமா இருந்து போனார். அதே போல நம்மளே பூரணத்தின் வழியில நடத்த போறார். அது இடுக்கமான வாசலா இருந்தாலும் சரி, அது உட்பிரவேசிப்பதற்கு நம்மளை தாழ்த்தி எந்த இடத்துக்கு ஃபிட் ஆக இருக்கு, வாழ்ந்திருக்கும் தெரியும் தாழ்ந்திருக்கும் தெரியும் சொன்ன மாதிரி எப்பேற்பட்ட சூழ்நிலையினாலும் அந்த பூரணப்படுத்திக் கொள்வதற்கு நம்மளை தயார்படுத்துவதற்கு எபேசியர் மூணு பத்தொன்பதுல பவுல் அழகா நம்மளுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது ஆவிக்குரிய முதிர்ச்சி. ஆவிக்குரிய முதிர்ச்சி எப்படின்னா நீங்கள் நற்சீர் பொருந்தும்படி விண்ணப்பம் பண்ணுங்க. நற்சீர் அப்பா பூமிக்குரிய நற்சீர் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய நற்சீர். நாம குடும்பம் வேற எதுவாக இருந்தால் நற்சீர் இல்லாட்டியும் ஆவிக்குரிய முறையில் சீர் பொருந்துவதற்கு ஆண்டவர் அழகா நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிறாரு. பவுலை கொண்டு நம்மளுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். அடுத்தது பாத்தீங்கன்னா அன்பின் தேவைக்காக ஜெபித்தார். நம்மளுடைய ஐக்கியம் எல்லாம் அவரோடு கூட. ஏன்னா அவரு அவர் விட்டு சென்றதே அன்புதான். அந்த அன்புலதான் நம்ம ஐக்கிய ஐக்கியப்பட்டிருக்கிறோம். அவர் அன்பு வைக்காட்டி நாம எப்படி இருந்திருப்போம்? வேற மாதிரி இருந்திருப்போம்.
அன்பானது அதுல பிலிப்பியர் ஒண்ணு ஒன்பதுல அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாய் பெரு பெருகும்படி ஜெபித்தார் போட்டிருக்குது. அப்போ அந்த அன்பு வந்து ஆண்டவருக்காக பெருக பெருக ஜனங்கள் மீது அன்பு வரும். நம்ம கிட்ட யார் வந்தாலும் சரி அந்த அன்பை பிரதிபலிக்க கூடியவர்களா நாம இருப்போம். ஏன்னா ஒரு மைண்ட் செட் வச்சிருப்போம், இவங்க வந்தா ஒரு மாதிரி கஷ்டப்படுவோம், சீக்கிரம் அனுப்புவோம். ஆனா நம்மளுக்கு பிடிச்சவங்க வந்தா எவ்வளோ உபசரிக்கிறோம், எல்லாம் பண்றோம். அப்படி எல்லாம் டிராபேக் இல்லாதபடிக்கு மனநிலை ஒரே மாதிரி ஆண்டவருக்காக அப்படிங்கும்போது எல்லா மனநிலையிலும் நம்ம ஃபிட்டாகி நிற்போம். அந்த மாதிரியான காரியத்தை பவுல் அழகா நமக்காக கொடுத்திருக்காரு. அப்படி இந்த எபேசியர் பதினெட்டுல அதுல பாத்தீங்கன்னா ஆறு விதமான காரியத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கா ஆறு காரியத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பா நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஸ்டெப்ல ஒவ்வொரு ஸ்டெப்லயும் நாம எந்த ஸ்டெப்ல இருக்கோம், நாம இன்னும் அந்த ஸ்டெப்ல எப்படி நம்ம உறுதியோட இருக்கணும், இன்னும் நம்மளுக்காக நம்மளுக்காக எப்படி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அந்த ஸ்டெப்ல இருக்கு. அந்த ஸ்டெப் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம வளரும் பொழுது ஆண்டவருக்காக இன்னும் பிரகாசிப்போம், இன்னும் கர்த்தருக்காக எழும்பி நிற்போங்கிற ஒரு வாஞ்சையோடு இன்னைக்கு எனக்கு ஒரு மிகுந்த சந்தோஷம் என்னன்னா, எத்தனையோ வித காரியங்களை ஜெபம் பண்ணியிருக்கிறேன், அழுது இருக்கிறேன், ஆஹ் புலம்பி இருக்கிறேன். ஏன் ஏன் என்ன ஏது காரியம், இந்த ஜெப ஜெபத்தை பத்தி என்னாலே புரிஞ்சுக்க முடியலையே, ஜெபிச்சுட்டே இருக்கு ஆனா பதில் வரலையே அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, உலகத்துக்குரிய காரியத்துக்கு ஜெபத்துக்கு என்னைக்குமே எனக்கு ஆன்சர் பண்ணதில்லை. ஆனா ஆவிக்குரிய காரியத்துல அழகா அற்புதமா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சாட்சி சொல்லும் பொழுது ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நான் சொல்லுவேன். அது எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியும். அதே போல சண்டே பிரேயர் நடக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு வருஷம் அப்படி ஒரு வருஷம் ஒரு நாள் கூட ஆப்சென்ட் ஆகாம போன அந்த வாஞ்சையை வந்து ஆண்டவர் கொடுத்தார். என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ எனக்கு தெரியாது. ஒவ்வொரு நாளும் தெரியாம போவேன், அதுக்கப்புறம் தெரிஞ்சு போனேன். எதுக்கு பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போனேன். அப்படிப்பட்ட காரியத்துல ஆண்டவர் எனக்கும் அந்த ஜெபத்துக்கும் ஆண்டவருடைய காரியத்துக்கும் என்னையும் லிங்க் பண்ணி அவரோட காரியத்தோடு கோர்த்து கை கோர்த்து செல்வதற்கு எனக்கு கொடுத்த மாபெரும் பாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமென். கர்த்தர் என்னையும் ஒரு பிள்ளையாய் அவரோட பிள்ளையாய் தெரிந்து கொண்ட கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த பூரணத்தை என்னுடைய உயிருள்ள நாட்கள் வரைக்கும் கடைபிடிக்கணும்னு எல்லாரும் எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. என் மகனுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. நாங்க ரெண்டு பேர் தான். கர்த்தர் எல்லா விதத்திலையும் அவருக்காக என்னை பயன்படுத்தணும்னு ஜெபிக்கிறேன். அதே போல என் குடும்பத்துல அவர் இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் எல்லா விதத்துலயும் சாவு, அடுத்தடுத்து சாவு, எல்லா காரியம் இந்துக்குரிய காரியங்கள் எல்லாத்தையும் என் மகன் கையால செஞ்சோம். ஆனாலும் அந்த மூன்று விதமான நாலு வருஷத்துல நாலு வித சாவு, அப்பா, மாமனார், மாமியார், வீட்டுக்கார், இப்படி லைனா ஒவ்வொரு விதத்துலயும் சாவு போச்சு. ஆனா ஒரே ஒரு காரியம், கடைசியில எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஏசப்பா இந்த ஒரு குல கோத்திரத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இது சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன எந்த நாள்ல இருந்து இந்நாள் வரைக்கும் அதை கடைபிடிச்சிட்டு இருக்கிற இன்னைக்கும் என்னைக்கும் ஆண்டவருக்குள்ள போற வரைக்கும் அதை கடைபிடிக்கணும்னு நீங்களும் ஜெபம் பண்ணிக்கோங்க. அதே போல ஆண்டவருக்காக நிற்பதற்கு அஹ் எனக்கும் இன்னும் பலன் தேவை, மற்றவர்களுக்காக ஜெபிப்பதற்கு. ஏன்னா என் குடும்பத்துல அநேகர், நான் ஒருத்தி தான், ஆனா எல்லாரும் விக்கிரகத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க. அவங்க செய்யும் பொழுது பார்த்தோன்னா பயங்கரமா இருக்கும். ஆனாலும் கர்த்தர் என்னையும் அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து தேர்ந்தெடுத்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம்.
Amen. Amen. Thank you, Sister Prabha. God bless you. Thank you so much. God bless you. Uh, thank you for your testimony. God bless you. இந்த வேளையிலும் சிஸ்டர் பிரபாக்காக நம் மத்தியில இருக்கிற அருமையான சகோதரி பிரதீபா சிஸ்டர் அவளுக்காகவும் ஜெபிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். சிஸ்டர் பிரபாக்காவும் அவருடைய மகன் அபிஷேக்காவும் மற்றும் அவருடைய எம்ப்ராய்டரி தொழில் செய்திருக்காங்க. சொந்தமா இப்போ ஒரு எம்ப்ராய்டரி மிஷின் வாங்கி அவங்க அதுல இது தச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் சிஸ்டர் பிரதீபா அவர்கள் ஜெபிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய மகன் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சிட்டு இருக்காப்புல, அபிஷேக் பேரு. அவருக்காக நீங்க ஜெபிங்க.